Hi friends, நேத்து சென்னையில இருந்து கேரளா ஆலப்பி போற ஒரு ட்ரெயின்ல கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு குடும்பம் ஏறி இருக்காங்க. அவங்களோட அவங்களுடைய பிறந்த பதினாலு நாட்களே ஆன குழந்தையும் பிரயாணப்பட்டிருக்கு. அவங்க ஒரு ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்ல போயிருக்காங்க. இட்ஸ் இது ஒரு நைட் ஜேர்னி. அந்த ட்ரெயின் ஈரோடு ஜங்ஷன் போகும் பொழுது சில வயசு பசங்க ஏறி இருக்காங்க. அவங்க எல்லாருமே போதையில இருந்திருக்காங்க. ஏறினதுல இருந்து அவங்க பாட்டு பாடுறது, சத்தம் போடுறது, ட்ரெயின் தட்டுறது, அந்த மாதிரி ரொம்ப நியூசன்ஸ் பண்ணிருக்காங்க. இதனால அவங்க குழந்தை தூங்க முடியாம அழுதுகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட அத்தை போய் அந்த பசங்கள்ட்ட கொஞ்சம் அமைதியா இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா எடுத்த உடனே அந்த பசங்க அதுக்கு காது கொடுக்காம அவங்கள கெட்ட வார்த்தைகளால பேச ஆரம்பிச்ச உடனே அவங்க ரொம்ப பயந்து போயிடுறாங்க. அவங்க வந்து உதவிக்கு வந்து மத்தவங்களை கேட்டு பாக்குறாங்க. ஆனா அந்த கம்பார்ட்மெண்ட்ல யாருமே பெருசா உதவி செய்யல. எல்லாரும் திரும்பி படுத்துட்டு தெரியாத மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னு அவங்க பின்னாடி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வாக்குவாதம் பெருசாகி ரொம்ப பயந்து போன உடனே அவங்க வந்து அவங்க தம்பி வந்து வேற கம் ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்ல இருக்காரு. அவருக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே அவர் தம்பி வராரு. ஆனா அவர் வந்த உடனே இந்த பசங்க அவரை அடிச்சிடுறாங்க. அது வந்து ஒரு கைகலப்பாயிருது. இது மாதிரி இவங்களுக்கு இடையில இந்த தள்ளுமுள்ளு அடிதடி அந்த மாதிரி எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் இவங்க ரொம்ப பயந்து போய் சத்தம் போடுறாங்க. அப்பயுமே பார்த்தா அவங்களுக்கு பெரிய அளவுல யாரும் வந்து உதவி செஞ்ச மாதிரி தெரியல. யாரோ ஒன்று ரெண்டு பேர் தான் வந்து கேக்குறாங்க அந்த பசங்கள்ட்ட. அந்த பசங்க எல்லாருமே போதையில இருக்கனால ஒருவேளை அவங்க இன்னும் ஆஹ் ஆபத்தா ஏதாச்சும் பண்ணிருவாங்களோ அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கு. அந்த பசங்க அதுக்கப்புறம் திருப்பூர் ஸ்டேஷன்ல இறங்கிடுறாங்க. இவங்க கோயம்புத்தூர் ஸ்டேஷன் வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட ஊர்ல வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இது தொடர்பா அந்த பசங்களை அரெஸ்ட் பண்ணிருக்கதா நியூஸ் வந்திருக்கு. இந்த செய்தியை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவா ரயில் பிரயாணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே மனசுக்கு ரொம்ப நெருக்கமானது. நம்ம கிட்ட கார் இருக்கலாம், நம்ம பிளைட்ல போறவங்களா இருக்கலாம், இல்ல பஸ் பிரயாணம் ஈஸின்னு நினைக்கலாம். ஆனா எப்படியாப்பட்டதா இருந்தாலும் ஒரு ட்ரெயின்ல போறது அப்படிங்கிறது நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கும். ஒரு பஸ்ல ஏறி இளையராஜா பாட்டு போட்டாதான் அந்த பிரயாணம் வந்து இனிமையா இருக்கும்னு சொல்லலாம். ஆனா ட்ரெயின்ல ஏறி உட்காந்தாலே அது ஒரு இனிமையான பயணம் தான். ட்ரெயின்ல போனாலே நமக்கு புதுசா கிடைக்கிற நண்பர்களாகட்டும், நம்ம புதுசு புதுசா வாங்கி சாப்பிடுறதாகட்டும், நம்ம கொண்டு போற சாப்பாட்டை சாப்பிடுறதாகட்டும், அதை மத்தவங்களோட ஷேர் பண்ணிக்கிறதாகட்டும், அம்மா தாலாட்டுற மாதிரி அந்த ஒரு மூமெண்ட் ஆகட்டும், அந்த ரிதமிக்கா அந்த ட்ரெயினோட சத்தம் ஆகட்டும், அந்த அங்கிருந்து நம்ம பாக்குற காட்சிகள் ஆகட்டும், ஒவ்வொரு ட்ரெயின் பிரயாணமும் நம்ம மனசுக்கு ரொம்பவே நெருக்கமா இருக்கும். அப்படி இருந்த ரயில் பிரயாணங்கள் இப்ப உண்மையாவே பாதுகாப்பானதா இருக்கா? பெண்களுக்கு மட்டும் இல்ல, குடும்பத்தோட போறவங்களுக்கே அது பாதுகாப்பா இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருது. சமீப காலங்கள்ல ரயில் பிரயாணங்கள்ல பாத்தீங்கன்னா குறிப்பா பெண்கள், தனியா போற பெண்கள் ரொம்ப அவதிக்குள்ளாகிறாங்க. சில வீடியோஸ் கூட வந்தது. நிறைய ஆண்கள் வந்து சூழ்ந்துகிட்டு ரொம்ப அநாகரிகமா நடந்துட்டாங்க. ஒரு திருநங்கை தான் வந்து என்னை காப்பாத்துனாங்க அப்படின்னு ஒரு பொண்ணு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஆண் ரொம்ப அநாகரிகமான செயலை என் கண்ணு முன்னாடி பண்றான், அருவருக்கிற மாதிரி இருக்கு, கேட்க யாருமே இல்லையா, என்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு வீடியோ போட்டிருந்தாங்க. குடும்பத்தோட போறவங்களே ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்ல எங்களோட சீட்ல எங்களால உட்கார முடியல, அன்ரிசர்வேஷன் ஆளுங்க எல்லாம் இதுல வந்து ஏறிட்டாங்க, நாங்க லாங் ஜேர்னி நின்னுகிட்டே வந்தோம், இதுக்கு வேற மாற்றே இல்லையா அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இது மாதிரி நிறைய செய்திகளை நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே வரோம். இப்போ எந்த எல்லைக்கு போயிருக்கு அப்படின்னா, நம்ம ஊர் பசங்களை நம்ம ஊர் ஆட்கள் பிரயாணம் பண்ணும் பொழுது ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழலை உருவாக்குற மாதிரி, ஒரு பயத்தை கொடுக்குற மாதிரி இந்த பிரயாணம் அமைஞ்சிருது. அப்படிங்கிற போது இது உண்மையாவே இந்த செய்தி வந்து ரொம்ப மனசுக்கு ஆஹ் நெருடலை கொடுக்குது.
கூப்பிட்டா உதவி செய்ய யாரும் வரல அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு சூழல்ல இன்னும் எவ்வளவு ஒரு அவநம்பிக்கை அந்த சமூகத்து மேல கொடுக்குதுன்னு பாருங்க. ஆனா எனக்கு இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது இன்னொரு பார்வையும் இருக்கு. அந்த பசங்க எல்லாருமே ஒரு டீனேஜ்ல இருக்கிற பசங்க மாதிரி ரொம்ப சின்ன வயசு பிள்ளைகளா இருக்காங்க. சமூகம் அந்த பசங்களுக்கு சரியான கல்வியையும் நல்ல வழிகாட்டுதலையும் நல்ல ஆசிரியர்களையும் இல்லையா அவங்களுக்கு அந்த பசங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ற மாதிரி நல்ல வாழ்க்கை தரமுள்ள ஒரு பெற்றோரையும் கொடுத்திருந்தா இந்த சூழலுக்கு அந்த பசங்க வந்திருக்க மாட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இவங்களை பெத்தெடுத்த அம்மா வந்து அவங்களுக்கு சீராட்டி பாலாட்டி சங்குல வந்து அந்த போத மதுவை ஊத்தி கொடுத்து அந்த பிள்ளைங்களை வளர்க்கல. அந்த சூழலை இந்த சமூகம் தான் கொடுத்திருக்கு. ஒரு பாதுகாப்பான சமுதாயம் உருவாகணும் அப்படின்னா சட்டம் ரொம்ப கடுமையா இருக்கணும். சட்டத்தை எல்லாரும் மதிக்கணும். சட்டம் எல்லாருக்கும் சமமானதா இருக்கணும். எல்லாரும் மகிழ்ச்சியா வாழக்கூடிய சூழலை அந்த சமூகம் உருவாக்கி கொடுத்திருக்கணும். அந்த மாதிரி சூழல்ல வளராத பிள்ளைங்க, அந்த மாதிரி சூழலை உருவாக்கி கொடுக்க முடியாத பெற்றோர்கள், சமூகம், அரசாங்கம் எல்லாருமே இதுக்கு பொறுப்பெடுத்துக்கணும். ஏன்னா இந்த பசங்களை மட்டும் பிடிச்சிறதுனால இந்த பிரச்சனையை நம்ம இதோட கட்டுப்படுத்த போறது கிடையாது. அதுவும் இல்லாம இனிமேல ரயில் பிரயாணங்கள்ல நம்ம போகும் பொழுது நம்மளுடைய பாதுகாப்புக்கு எந்த தொடர்பு எண்களை உடனே கூப்பிடணும், ஏதோ ஒரு பிரச்சனைனா அப்படிங்கிற மினிமம் குறிப்புகளோட நம்ம போறது பத்திரமானதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. நன்றி.